பிரைஸ்லாங்க. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது. யோசுவா ஒன்னு ஒன்பது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பெலன் கொண்டு திடமனதாயிருன்னு சொல்றார். ஆண்டவருடைய வாக்கு வாக்கு உங்களுக்கு கொடுத்திருக்காரு, வாக்கு தத்தத்தை உங்க மேல வச்சிருக்காருங்க. ஏன் நீங்க ஏன் சோர்ந்து போறீங்க? நீங்க ஏன் பயப்படுறீங்க? நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வருஷந்தோறும் ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுக்கிறாரு, மாசந்தோறும் ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுக்கிறாரு. ஏன் நீங்க அதை என்ன பண்ணல, எடுத்து பயன்படுத்தல, விசுவாசிக்கலங்க, அதை நம்பல, நம்பாதபடி பயப்படுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, பலன் கொண்டு திடமனதா இருன்னு சொல்றாரு. அவருடைய வார்த்தையில திடமனதா இருங்க. இந்த வார்த்தை உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதா இருக்குங்க. சோர்ந்து போகாதீங்க. தேவனுடைய வார்த்தை உங்களை உறுதிப்படுத்துகிறதா இருக்கிறது. நானே உங்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.